கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் கரெக்டாக 1 கப் அளவுள்ள கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் நான். இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் மிதமான சூட்டில் வந்து வறுத்து எடுங்க. நீங்கள் வறுத்துட்ருக்கப்பே அதுலேருந்து வந்து நல்ல ஒரு மணம் வரும். அப்போனா உங்கள் உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை வந்து நம்ம வந்து இந்த பவுலில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ இந்த வந்து நம்ம கழுவி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ உளுந்தையும் எடுத்தாச்சு. இப்போ அரிசி கொஞ்சம் சேர்க்கணும். அரிசி வந்து பச்சரிசி வந்து கா கப்பு, 1 கப் உளுந்துக்கு கா கப் பச்சரிசி சேர்த்துருக்கேன். வறுத்த உளுந்து பச்சரிசி ரெண்டையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா 2 தடவை கழுவி விட்டுருங்க. 2 தடவை கழுவிட்டு நான் வந்து இதை ஊற வச்சுக்கிறேன். 1.5 மணி நேரம் நான் ஊற வச்சேன். 1.5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த ஊறின தண்ணியையும் கழுவி விட்டுட்டு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது நான் கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. 1.5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து 2 கப்புக்கும் அதிகமாக தண்ணி ஊற்றினேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்பூன் வச்சு அதை கிளறி எடுத்து விட்டு இதை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்லா வந்து உளுந்த வடை மாவு மாதிரியே கொஞ்சம் நல்லா லைட்டாக பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பதத்துக்கு வர்ற மாதிரி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எவ்வளோ மையாக அரைச்சி எடுத்திருக்கேன்னு. அதே மாதிரி கொஞ்சம் அந்த உளுந்த மாவு மாதிரியே உங்களுக்கு வடைக்கு வர்ற மாதிரியே தான் இருக்குது இந்த மாவு. பாருங்கள், இந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தட்டி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட உளுந்து வந்து 1 கப்பு, அரிசி வந்து கா கப்பு. அப்போ நான் வந்து 1.5 கப் எடுத்துக்கிட்டேன். அதாவது எடுத்துக்கிட்ட அளவை விட கொஞ்சம் கூட வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். கரெக்டாக 1.5 கப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே 1.5 கப் அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வந்து நல்லா கிளறி விடுங்க. அந்த மண்ணெல்லாம் வந்து நம்ம இருத்திட்டு தான் வந்து நம்ம வந்து களி கிண்ட போகிறோம். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கரைஞ்சா மட்டும் போதும், எதுவும் பதெல்லாம் தேவையில்லை. கரைஞ்சதை வந்து நான் வந்து களி கிண்டுற எடுத்து வச்சிருக்க பாத்திரத்தில் இந்த மாதிரி இருத்தி எடுத்துக்கிட்டேன். இப்போ இருத்தி எடுத்துட்டு அடுப்பில் வைக்கலை, தனியாக தான் நான் கீழே வச்சு தான் இப்போ இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். இப்போ தனியாக வந்து இருத்தி பாகு எடுத்து வச்சுருக்கோம். அதாவது கருப்பட்டி தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ அதோட உளுந்து அரைச்சி வச்சதையும் போட்டுட்டு கீழே வச்சே தான், அதாவது அடுப்பில் வைக்காமல் தரையில் வச்சே நல்லா கிளறி விடுங்க. இது வந்து நல்லா வந்து கலந்துருக்கணும். கருப்பட்டி தண்ணியும் நம்ம அரைச்சி வச்ச உளுந்தையும் இந்த மாதிரி நான் நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதை வந்து அடுப்பு மேலேயே வச்சு கிண்ட போகிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ளேமை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிப்பட்டுட்டே இருக்கும். நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நல்லா கிளறிட்டிங்கன்னா நம்ம களி வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். அதாவது நீங்கள் இப்படி இழுத்து விட்டீங்கன்னா கரண்டியிலேருந்து லைட்டாக மெதுவாக விழுகணும். அதான் வந்து இதோட பதம். இப்போ களி வந்து நல்லா கிண்டிட்டேன் நான். கிண்டிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்துக்கோங்க. அதில் கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். அந்த அடுப்பை அமர்த்திடுங்க இந்த ஸ்டேஜில். அந்த சூட்டுலேயே தான் வந்து நான் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா கிளறி விட்டேன். பாருங்கள், நம்ம களி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுதான் களி பதம். இப்போ நம்ம வந்து சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா லைட்டாக நடுவில் ஒரு குழி போட்டுட்டு அதில் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து கருப்பட்டி போட்டு இந்த களியோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உளுந்து களி ரெடி.